பிக் பாஸ் சீசன் 9 தமிழ்ல ஒரு கண்டஸ்டன்ஸோட நேம் இப்போ சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே நானே ஒரு பக்கம் ஷாக் ஆயிட்டேன். அந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ஸ் அமைச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் நீங்க பிக் பாஸை எப்படி பார்க்க போறீங்க, எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்கன்றதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கண்டஸ்டன்ஸுங்க, அவர் பேரையும் சொல்றேன். அதை தாண்டி ஒரு 4 பேரோட பேர் இப்போ சோசியல் மீடியால அடிபட்டு இருக்கு. நம்ம லீக்கர் சைட்ல இருந்து இதுதான் வந்துட்டு இருக்கு. அது யாரு என்ன அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பாக்குறீங்க. ஸோ மறக்காம லைக்கை போட்டு வீடியோவை பார்த்தா ரொம்ப ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம அதை பண்ணிருங்க. உங்களுக்கு கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ட்ராப் பண்றேங்க. இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஆனா எனக்கு தெரிஞ்சு எந்த பிக் பாஸுக்கும் நடக்காத ஒரு விஷயம் இந்த சீசன் 9க்கு நடந்திருக்கு. எவ்வளவு சீக்கிரட்டா கண்டஸ்டன்ஸை வச்சுப்போமோ அவ்வளவு சீக்கிரட்டா நாங்கள் கண்டஸ்டன்ஸை வச்சுப்போம். லீக்கை கூட அவ்வளவு சீக்கிரமா விட மாட்டோன்றதுல பிக் பாஸ் டீம் ரொம்பவே தெளிவா இருக்காங்க. தீவிரமா அதுல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி வேலை பார்க்கறது எலிமினேஷன்லயும் தீவிரமா வேலை பார்த்தா நல்லா இருக்கும். ஆனா அதை பண்ண மாட்டாங்களே, அதை லீக் பண்ணி அதுல ஒரு விஷயம் எல்லாம் நடந்துரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஹைட் பண்ணா இன்னும் கொஞ்சம் மோர் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் தமிழ் பிக் பாஸ். பார்ப்போம் என்ன பண்றாங்கன்ட்டு. சரி, யாருப்பா அந்த கண்டஸ்டன்ஸ் அப்படின்றது கேட்டீங்கன்னா, Watermelon திவாகர் இருக்கார் இல்லையா, இப்படி சிரிச்சு வாட்டர் மெலன் சாப்பிச்சுக்கிட்டே இப்படியே ஒரு கை காமிப்பாரு. அந்த ஒரு போஸ்ட் கொடுக்குற திவாகர் தான். ஐயோ, இவரை வீட்டுக்குள்ள நம்மளால அவர் அந்த ரீல்ஸு இன்டர்வியூ இதெல்லாம் பார்க்கறது கூட ஓகே. ஆனா 24 மணி நேரம் பிக் பாஸ் வீட்டுல அவரை பார்க்கணுன்றதே நமக்கு ஒரு பெரிய டாஸ்கா இருக்கும். ஆக்சுவலா நம்ம பிக் பாஸை நம்ம ஒரு விஷயத்துக்கு பார்க்கணும், இவரை பார்க்கறதுக்கே நமக்கு பெரிய டாஸ்க் இருக்கும். அது வந்து பிக் பாஸ் டீமுக்கு டாஸ்க் இல்லை, பார்க்கற நமக்கு தான் ஒரு பெரிய டாஸ்க்கு. இவரெல்லாம் ஷோல எடுத்துட்டு போயிட்டு என்னடா பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி தோணுது. அவர் வேற இன்டர்வியூல ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்காரு. அவர் உள்ள போறாருன்னு நியூஸை கேட்டுனதுலேருந்தே எனக்கு தூக்கி வாரி போடுது மக்களே. இந்த கண்டஸ்டன்ஸ் வீட்டுக்குள்ள போனா நீங்க அவரை எப்படி பார்க்க போறீங்க, எந்த மாதிரி ஹேண்டில் பண்ண போறீங்கன்றது மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. என்னால ரொம்ப கஷ்டம். இதுவும் நான் வந்து 24 மணி நேரம் வேற ரிவ்யூ பண்ணணும், 24 மணி நேரம் லைவை வேற பார்க்கணுமா? இந்த ஒரு நபரை வச்சு நான் எப்படி பண்ண போறேன், எப்படி ஹேண்டில் பண்ண போறேன்றது எனக்கு ஒரு பெரிய டாஸ்கா இருக்குது. இதுல ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை மக்களே. இதுல ஆல்ரெடி இவரு யாரு அகோரி கலைன்ற ஒரு நேம சொன்னீங்க, அவரே ஒரு பக்கம் ஹேண்டில் பண்ணோம். இதுல 2 கேஸ் இருக்கு. இந்த 2 கேஸை வச்சுக்கிட்டு நம்ம பட போற பாடு பெரும் பாடா இருக்க போகுது அப்படின்றது தான் எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. ஆனா விஜய் டெலிவிஷன் வேற எந்த கண்டஸ்டன்ஸும் கிடைக்கலையா? சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ன்றது ஜியோ டிவி ஜியோ வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் நடக்கும்னு சொன்னா. ஆனா அதுக்குன்னு இப்படியா இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸை நாங்க கேட்டோம். ஆனா நீங்க தேர்ந்தெடுக்கிறது பாத்தீங்கன்னா அடுத்து விட்டா அந்த காத்து கருப்பு கலை இருக்காரு பாருங்க, அவருடைய பேருமே எடுத்து ஆட் பண்றாங்க போல இருக்கு. அப்போ 3 பேர் 3 மூலைகள்ல இருந்துகிட்டு பண்ண அலப்பறைகள்லாம் பார்க்கும்போது மொத்தமா நம்மளை முடிச்சு விட்டுருவாங்க. அந்த மாதிரிதான் இப்போதைக்கு ரெண்டு பேரும் வந்துருச்சுல. மிக விரைவில் காத்து கருப்பு கலையோட பேருமே வந்துடும். அதை கேட்டு இன்னும் சந்தோஷப்படலாம் நம்ம. அந்த அளவுக்கு தான் இருக்குது இப்ப. இது ஒண்ணு. ரெண்டாவது கண்டஸ்டன்ஸ் யாரு அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஸோ இதுல வந்தாங்கல்ல கெமி, இதுல ஆபீஸ் வெப் சீரிஸ்ல வந்து ஒரு மலையாளி பொண்ணா நடிச்சவங்க. அதுக்கப்புறம் குக்கு வித் கோமாளி சீசன் 5ல ஒரு கோமாளியா வந்தாங்கல்ல கெமி, அவங்க பிக் பாஸ் சீசன் 9 தமிழ்ல இருந்து வராங்க அப்படின்ற ஒரு அப்டேடு. ஸோ அவங்க கூட அவங்க ஓகே தாங்க. இந்த ஷோஸா இருக்கட்டும், ஐ மீன் நிறைய ஷோஸும் பண்ணியிருக்காங்க. அவங்க வச்சு ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ணா சூப்பரா இருப்பாங்கன்னு வச்சுக்கலாமே அந்த ஷோவுக்கு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு தகுதியான ஆளா இருப்பாங்க. பட் பார்க்கலாம். ஒரு பக்கம் இவங்க வராங்களாம், இது ஒரு அஃபிஷியலான தகவல். அடுத்து யாருன்னா பிக் பாஸை ரிவ்யூ பண்ற ஒரு நபர். ஸோ போன சீசன் ஒரு ரிவ்யூ போனாரு, இந்த சீசன் ஜோ மைக்கேல். நீங்க இதுல பார்த்திருப்பீங்க, இந்தியா கிளிட்ஸ்லாம் ரிவ்யூ பண்ற மாதிரி இவர் நிறைய கான்ட்ரவர்சிஸ்ல வருவாரு. ஸோ இவர் பிக் பாஸ் சீசன் 9 தமிழ்ல போறாரு அப்படின்ற அப்டேட். அதுல குறிப்பா நேத்து ஒரு போஸ்ட்டை வேற போட்டிருக்காரு. இந்த போஸ்ட்டை போட்டதுக்கு அப்புறம் தான் பெரிய சம்பவம் ஒருவேளை இருக்குமோ அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேள்விகள் கேட்கிற மாதிரி போயிருக்கு. என்ன போஸ்ட்னா, போன வாரம் இந்தியா கிளிட்ஸ்ல நான் ரிவ்யூ பண்ண போறது இல்ல, இதுக்கப்புறம் இந்தியா கிளிட்ஸ்ல ரிவ்யூ கிடையாதுன்ற ஒரு அப்டேட்டை ரிலீஸ் பண்ணியிருந்தார். எப்பவுமே ஒரு பிக் பாஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரோமோ செக்மெண்ட் மாதிரி ரிலீஸ் பண்ணி நான் ரிவ்யூ பண்றேன் அப்படின்றத சொல்லியிருப்பார். இந்த வாட்டி ரிவ்யூ பண்ணலன்றதையும் சொல்லிட்டார். சொல்லிட்டு நேத்து போட்ட போஸ்ட் என்ன அப்படின்றத பாத்தீங்கன்னா, நீ யார் என்று இவ்வுலகத்திற்கு காட்டும் நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை அப்படின்றத மீன் பண்றார். ஸோ நீ யாருன்றது மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கும் ப்ரூவ் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு, அது இன்னும் கொஞ்ச நாள்ல இருக்கு, வெகு தூரத்தில் இல்லை அப்படின்றத சொல்றாரு. கூடிய விரைவில் உள்ளது அப்படின்றது மீன் பண்றாரு. ஸோ இப்போ இது எதை மீன் பண்றாரு? ஸோ பிக் பாஸ் வருது, ரிவ்யூ பண்ணலன்றதையும் சொல்லிட்டாரு. இப்போ இந்த போஸ்டர் போடும்போது நமக்கு என்ன தோணும்? ஆப்வியஸ்லி அவர் பிக் பாஸ்குள்ள போக போறாருன்னு நமக்கு தோணும். ஏன்னா இப்போ வேற சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் இந்த மாதிரி கேட்டகரியில ஃபோக்கஸ் பண்றாங்கன்ற தகவலுமே நமக்கு வந்திருக்கு. ஸோ அந்த கேட்டகரியில Joe Michael Bigg Boss season 9 வீட்டுக்குள்ள போறாரு. இந்த போஸ்ட் போட்டதுக்கு அப்புறம் ஆல்மோஸ்ட் எல்லாரும் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. சரி ரைட்ரா, என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்டா, அவர் உள்ள போனா நமக்கு டே 1ல இருந்து கண்டென்ட் இருக்கு, ஸோ அது பயங்கரமா இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த கண்டஸ்டன்ஸை பத்தி அப்படின்றத கமெண்ட் பண்ணிருக்கேன். அதுக்குன்னு போன சீசன்ல ஒருத்தர் போனார்ல, அவரை மாதிரி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. இவரு போய் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா நம்ம கண்டென்ட், ஐ மீன் யூடியூபர்ஸா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், உங்க எல்லாருக்கும் ஒரு என்கேஜ் பண்ற மாதிரி ஒரு விதமான கண்டென்ட் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வேணா நம்ம கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ஸ் தான் ஜோ மைக்கேல். பார்ப்போம் உள்ள போயிட்டு என்னென்ன சம்பவங்கள்லாம் பண்றாருன்றதை பார்ப்போம். இது ஒண்ணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரம்யா. இவங்க வந்து எப்படின்னா தாமரை செல்வி மாதிரி எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாம அங்க டான்ஸ் ஆடி ஆடி இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்திருக்காங்க. அவங்க பல கஷ்டங்கள் பட்டிருக்காங்க, எவ்வளோலாம் இது பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ள போறாங்க அப்படின்ற ஒரு பேர் இமேஜ் அவங்களுக்கு ஒரு மேல இருக்கு. ஸோ அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டு என்ன மாதிரி பார்ட்டிசிபேட் பண்றாங்க, என்ன மாதிரி கேம் விளையாடுறாங்கன்றது பார்க்கலாம். ஸோ வாய்ப்புகள் கஷ்டப்பட்டு வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் தான், அந்த வாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு.
ஆனா தாமரை செல்வி மாதிரி அந்த வாய்ப்பை யூஸ் பண்றாங்களா? ஸோ இன்ன வரைக்கும் ஒரு காமனர் கேட்டகரின்னு வச்சா தாமஸ் செல்வி ஒரு நின்று பேசக்கூடிய இடத்துல இருக்காங்க. சீசன் 5ஓட ஃபைனலிஸ்டா இருக்க வேண்டிய ஒரு நபர், அவங்க அதை பாதியில எலிமினேட் ஆனாங்க. ஆனா அவங்க ஏற்படுத்தின தாக்கம் கேம்ல அந்த அளவுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாம வந்து கேம்ல விளையாடின விளையாட்டு பல பேரையும் கவர்ற நிறையில இருந்தது. அந்த கேம் ஒரு பயங்கரமான கேம். ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து பண்றாங்களா, கிரியேட் பண்றாங்களான்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இதுதான் இந்த 4 கண்டஸ்டன்ஸோட பேர் தான் இப்போ தற்போதைய நிலவில் வந்திருக்கிற அப்டேட்ஸ் மக்களே. அதை தாண்டி ஏற்கனவே நம்ம ஒரு லிஸ்ட் சொல்லியிருப்போம் இல்லையா, அந்த லிஸ்டோட இந்த 4 பேரை நம்ம ஆட் பண்ணிக்கணும். இதுதான். இதுக்கு இன்னும் கொஞ்ச நாள், 2 வாரம் தான் இருக்கு. 2 வாரத்துக்குள்ள ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் கன்ஃபார்ம் ஆயிரும். ஓகே, இப்போ பிக் பாஸோட வீடு வந்து ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் ஸ்டேஜ்ல போயிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் தான் கிடைச்சிருக்கு. இதுல ஃபினிஷிங் ஸ்டேஜ் ஆனதுக்கு அப்புறம் என்னென்னலாம் நடக்கும்னா, உள்ள வந்து நிறைய செக்கிங் ப்ராசஸ் நடக்கும். வீடு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சோடனே ஒவ்வொரு கேமரா ஆங்கிள் இருந்து ஒவ்வொரு பொசிஷன்ல செக் பண்ணுவாங்க. ஐ மீன் 360 ஆங்கிள் வந்து அந்த கேமரா கவர் ஆகுதா, ஐ மீன் ஒரு பிளாக் ஸ்பாட்னு சொல்லுவாங்க. பிளாக் ஸ்பாட்னா எந்த ஒரு இடமும் கவர் பண்ண முடியாத ஒரு இடம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டு கூட பிக் பாஸ் வீட்டுல விட மாட்டாங்க. அது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணி எல்லா ஆங்கிளையும் கவர் பண்ணுதா, அது எங்க இங்க உட்கார்ந்தாலும் அந்த ஃபுட்டேஜ் வந்துட்டு அந்த வாய்ஸ்லாம் கவர் ஆகுதான்ற மாதிரி எல்லாத்தையுமே கவர் பண்ணி டெமோ வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. வீடு ரெடி பண்ணதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள ஒரு டம்மி கண்டஸ்டன்ஸ்ன்ற மாதிரி ஒரு 10 பேர் வீட்டுக்குள்ள அமைச்சிட்டு அந்த எல்லா ஆங்கிளையும் செக் பண்ணி ஒரு வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் எல்லாத்தையும் ஃபுட்டேஜை ரெடி பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் நடக்கும். அப்படிதான் ஒரு வாய்ப்பு நமக்கு வந்துச்சு. அந்த வாய்ப்பு கடைசியில நாங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக அப்ளை பண்ணிலாம் முடிச்சிட்டோம். ஃபைனலா என்ன பண்ணிட்டாங்க, இல்ல நாங்க வந்து இது வேண்டாம், எங்களுக்கு வேற ஆள் வேணும்ன்ற மாதிரி ரிஜெக்ட் பண்ணி விட்டாங்க. இல்லைன்னா நான் ஒரு பிக் பாஸ் வீட்டுக்கு போய் சில விஷயங்களை பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அந்த ஒரு விஷயம் இப்ப கட் ஆயிடுச்சு. பட் தமிழுக்கு ட்ரை பண்ணுவோம். தமிழுக்கு கிடைச்சிருச்சுன்னா உள்ள போயிட்டு வந்து எங்களால் என்னென்ன அப்டேட்ஸ்லாம் கொடுக்க முடியுமோ, என்னென்னலாம் சொல்ல முடியுமோ அது எல்லாத்தையும் உங்ககிட்ட வந்து சேர்க்கிறேன். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நேஷனல் வேர்ல்ட் சேனலோட இணைஞ்சிருங்க. Bye guys.